10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதும் மாணவர்களின் தேவையற்ற பயத்தை போக்கிடும் வகையில் பிரதமர் நரேந்திர மோடி பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார். இதன் ஒரு பகுதியாக பரீட்சா பே சர்ச்சா நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி ஆற்றிய உரை சேலம் மாவட்டத்தில் உள்ள பள்ளிகளில் நேரலையில் ஒளிபரப்பானது. தேர்வினை எப்படி அணுக வேண்டும், நேர மேலாண்மையை கடைபிடிப்பது குறித்து பிரதமர் மோடி நடத்திய நிகழ்ச்சி ஆசிரியர்களுக்கு பெரும் மகிழ்வை ஏற்படுத்தியதாக கூறுகிறார் சேலம் செவ்வாய்ப்பேட்டை வித்யா மந்திர் பள்ளி முதல்வர் புவனேஸ்வரி.
இன்னைக்கு மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களோட பரீட்சா பே சர்ச்சா அப்படிங்கிற ப்ரோக்ராம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அது மாணவர்களுக்கு ரொம்ப தைரியமூட்டக்கூடிய ஒரு விஷயமா இருந்தது. அதில் அவர் எப்படி டைமை மேனேஜ் பண்ணணும், எப்படி ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறத நிறைய சொன்னார். ஒரு குழந்தையோட ஸ்ட்ரெஸ், அவங்க பெற்றோரோட ஸ்ட்ரெஸ், இது ரெண்டையுமே டீச்சராகிய நாங்கள் தான் பார்க்குறோம். இந்த ரெண்டு ஸ்ட்ரெஸ்ஸையே எங்களால் கவனிக்க முடியாதப்போ ஒரு பிரதமர் தன்னோட அனைத்து அலுவல்களுக்கு நடுவில் குழந்தைங்களுக்காக தன்னோட நேரத்தை செலவு பண்ணி இந்த அளவு குழந்தைங்களோட குழந்தைகளாக தோள் நின்று கொடுத்த அந்த மோட்டிவேஷன் ப்ரோக்ராம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது.
தேர்வு நேரத்தில் தேவையற்ற பயத்தால் உடல் நலனை பராமரிக்காமல் விட்டுவிடக்கூடாது. தேர்வு எழுதும்போது வினாத்தாளை பதட்டத்துடன் அணுகாமல் பயமின்றி எதிர்கொள்ள வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு அறிவுரைகள் மிகுந்த பயனளிப்பதாக மாணவ மாணவியர் தெரிவித்தனர்.
இன்றைக்கி மோடிஜி கண்டக்ட் பண்ணது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அண்ட் மோட்டிவேஷனாகவும் இருந்துச்சு. இது எங்களுக்கு ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் பண்ணுற மாதிரியும் இருந்தது. So physical health and exams both are important. So அதை நாங்கள் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் ஃப்ரீ மைண்டடோடு படித்து ஸ்ட்ரெஸ்ஸும் இல்லாமல் நாங்கள் எழுதுவோம்.
எக்ஸாம்குள்ளார போனால் வந்து இந்த மாதிரி சிசிடிவி இருக்குது, அந்த மாதிரிலாம் ரொம்ப டென்ஷன் ஆகாதீங்க. ஒரு கொஷின் பார்த்தா வந்து பயமும் படாதீங்க. ஃப்ரீ மைண்டடாக ஃப்ரீயாக எழுதுங்க. அதே மாதிரி இப்போ ஒன்று எழுதிட்டோன்னா அது வந்து தப்பா ரைட்டா அந்த மாதிரிலாம் எதுவும் யோசிக்காதீங்க. கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு எழுதுங்க. அந்த மாதிரி வந்து நிறைய எங்களுக்கு மோட்டிவேட்டட் ஸ்பீச் கொடுத்தாங்க. ஹெல்த்துக்கு வந்து டிப்ஸும் அவர் தந்தார்.
இதுக்கு முன்னே எக்ஸாமை நினச்சி நான் ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாக இருந்தேன். இப்போ வந்து அந்த ஸ்ட்ரெஸ் வந்து கொஞ்சம் ரிலீஃப் ஆகிருக்கு. அவங்க கொடுத்த ஹெல்த்தி டிப்ஸும் நாங்கள் எந்த அளவுக்கு ஃபுட்டை வந்து ப்ராப்பராக எடுத்துக்கணுன்றதோட இம்பார்ட்டன்ஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
எக்ஸாம் ஃபினிஷ் பண்ணுறதா இருந்தாலும் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி ஃபினிஷ் பண்ணணும். அப்போ தான் ப்ரெஷர் இல்லாமல் நம்ம என்னென்ன கொஷின்ஸ் எல்லாம் விட்டுருக்கோம் அதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு சொன்னார். அதனால் டைம் மேனேஜ்மெண்ட் அவர் சொன்னது எனக்கு ரொம்பவே பெனிஃபிஷியலாக இருந்துச்சு. Thank you sir for your speech.
होना ही चाहिए और एक बार निर्णायक होने की आदत लग जाती है ना।